நான்கெழுத்து சொல். முதல் எழுத்து உயிர் எழுத்துக்களில் இரண்டாம் எழுத்து. ஒன்றும் இரண்டும் சுவரில் அடிப்பது. கடைசி இரண்டும் மரத்திற்கு தேவை. அது என்ன? விடுகதை தொகுப்பு 2 மற்றும் விடைகள். குறிப்புகளைப்படி விடையை கூறுக. நான்கெழுத்து சொல். முதல் எழுத்து உயிர் எழுத்துக்களில் இரண்டாம் எழுத்து. ஒன்றும் இரண்டும் சுவரில் அடிப்பது. கடைசி இரண்டும் மரத்திற்கு தேவை. அது என்ன? ஆணி வேர். ஐந்தெழுத்து சொல். ஒன்றும் இரண்டும் சேர்ந்தால் குளிரின் மறுபெயர். கடைசி மூன்றும் சேர்ந்தால் பூவின் மறுபெயர். அது என்ன? பனிமலர். ஆறெழுத்து சொல். முதல் இரண்டும் இனிக்கும். கடைசி நான்கும் உணவை பரிமாறவும் மற்றும் பதப்படுத்தவும் உதவுவது. அது என்ன? தேன் கிண்ணம். ஆறெழுத்து சொல். முதல் இரண்டும் சேர்ந்தால் வீதியின் மறுபெயர். கடைசி நான்கும் சேர்ந்தால் வெளிச்சம் தருவது. அது என்ன? தெருவிளக்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.